நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
சஞ்சு, இங்கே பாரு, உன் நல்லதுக்காகவும் கவினண்ணா உன்கிட்ட சொல்லிட்டு போன வார்த்தைக்காகவும் தான் இப்போ மறுபடியும் உன்னை காலேஜ் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நல்லபடியாக படித்து நம்ம டிகிரி வாங்கணும், ஓகேவா? உன் கவினண்ணா ஆசைப்பட்டது தானே, சொல்லு. அவங்க திரும்பி வந்து கேட்கும்போது ஏன் நீ படிக்கலன்னு கேட்டால் அப்புறம் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? அதுக்காக தான் உன்னை காலேஜ் கூட்டிகிட்டு வந்தோம். நல்லபடியாக படிக்கணும், புரியுதா? ஆமாம் கலை, கவின் சொல்லிட்டு போனான், நான் படித்து டிகிரி வாங்கணும்னு சொல்லியிருந்தான். ஆமாம், நான் படிப்பேன், நான் படிக்காமலாம் இருக்க மாட்டேன். ஆனால் என் கவின் வருவான்ல? ம், சொல்லுடி, கவின் வருவான் தானே? ஆ, கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் நல்லா படிக்கணும். இன்னும் 1 மந்த்தில் நமக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ அது ஞாபகத்தில் இருக்குல்ல?
ஆனால் ஒன்று சஞ்சு, உன் கவின் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க? அழுகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ அழுகவே கூடாது. என்ன நீ நம்புறீல்ல உன் கவின் அண்ணா உயிரோட தான் இருக்காங்கன்னு, அதனால நீ அழுகக்கூடாது.
நான் அழாம தான் இருக்கேன். ஆனால் சில டைம் அவனை நினைக்கும் போது அழுக வருது. உங்களுக்குலாம் ஒன்று தெரியுமா? நான் நேற்று அவனை நினச்சிட்டே தூங்கினா அப்போ வந்து அவன்கிட்ட பேசினான். அப்போ அவன் என்னை எங்கேயோ கூட்டிகிட்டு போனான். அங்கே உட்காந்துருக்கும் போது கூட அவன்கிட்ட பேசினான். அப்புறம் எங்கேயோ காணாமல் போயிட்டான். அவனோட நினப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த இப்போ பாரு, இந்த குழந்தை கூட அடிக்கடி என்னை எட்டி உதச்சிட்டே இருக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு கூட அப்பாவோட பாசம் வேணும் தானே?
சஞ்சு, எங்களுக்கு எல்லாமே புரியுது, ஓகேவா? கண்டிப்பாக கவின் அண்ணா வருவாங்க, ஓகேவா? வந்து அவங்களோட குழந்தைய கையால் தொட்டு கொஞ்சுவாங்க. நீ வேணா பாரு. நீ எதை நினச்சி கவலைப்படக்கூடாது. உனக்கு நாங்கள் இருக்கோம். நாங்கள் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையுமே வரவிட மாட்டோம், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
சரிதான், ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் எல்லாரும் இருக்க தான் செய்கிறீங்க. ஆனால் என்னை பெற்றவங்க என் கூட இருந்தாலும், ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் இருந்தாலும், உங்கள் ஹஸ்பண்ட்ஸ்லாம் எனக்கு அண்ணனாக இருந்தாலும், நான் அனாதையாக உணர்றது அவனை நினச்சி மட்டும்தான். ஏன்னா அவன் எப்படி தெரியுமா, எனக்கு அப்பா அம்மா மாதிரிலாம் இல்லை. அவன் ஒரு ஃபீலிங், அதை என்னால் வெளியே சொல்ல முடியல. ஏன்னா அவன் இல்லாததை என்னால் ஏற்றுக்க முடியாத போது அப்போ அவன் என்னமோ ஒன்று தானே. சொல்லுங்க.
சஞ்சு, உன் இடத்துல இருந்து பார்க்கும்போது உன்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஆனால் வாழ்க்கையில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. என்ன, இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு மாறலாம், நாளைக்கு நடக்கிறது நாளை நாளைக்கு மாறலாம். ஏன்னா இதே மாதிரி வாழ்க்கை மாறிக்கிட்டே தான் இருக்கும். எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. நீ நம்புறீல, உன் கவின் அண்ணா வருவாங்க நீ நம்புறீல, அப்புறம் என்ன? இங்கே பாரு, இந்த உலகத்தில் யார் கவின் அண்ணா இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாலும் நீ நம்பாமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை விட ஒரு பெரிய தைரியமான ஆள் யாருமே இல்லை. இப்போது நாங்களாம் சொன்னதுக்காக நீ காலேஜ் வந்துட்ட, இப்போ நீ படிக்க வர. ஆனால் உன் மைண்டு ஃபுல்லாக உன் கவின் அண்ணா மட்டும்தான் இருப்பாங்க.
இருப்பாங்க, இருக்கட்டும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இனி படிப்பில் தான் இருக்கணும். ஏன்னா 1 மந்த்தில் நமக்கு 5th semester வந்துடும். என்ன இந்த 1 இயர் தான் நம்ம காலேஜில் படிக்க போகிறோம். இத்தனை வருஷம் நம்ம அந்த காலேஜில் படித்ததுக்கு இன்றைக்கி நம்ம எழுத போகிற எக்ஸாம்ஸ் தான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். ஓகேவா? அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ.
அது கவினோட நினப்பு வந்து எனக்கு இருக்கும். ஆனால் அவனை நினைக்காம இல்லை அவன் கூட பழகின நாட்களை நினச்சி கூட பார்க்காம நான் இருந்தேன்னா எப்படி? அப்புறம் எப்படி அவனுக்கு நான் லவ்வராக இருப்பேன்? என்னால் அது மட்டும் முடியாது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செய்கிறேன். ஆனால் அவனை நினைக்காம மட்டும் என்னால் இருக்க முடியாது. அதுக்கு நான் அழுதுருவேன். என்ன அழுக வேணாம்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நான் அழுக கூடாதுன்னா என் கவினை நினைக்க வேணாம்னு சொல்லாதீங்க. அவன் கூட கூட பக்கத்தில் இருக்கிற ஒரு பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல. அவனை நினைக்கிற பாக்கியம் எனக்கு வேணும்ல. சொல்லுங்க. சஞ்சு எப்படி இருந்தவ எப்படி மாறிட்டான்? நான் எப்பயும் போலதான் இருக்கேன். நான் ஒன்றும் மாறல. என் கவின் தான் மாறிட்டான். அதானே என்னை விட்டு போயிட்டான். கலை, அவன் திரும்ப வருவான்ல கலை. அவன் வர்றனால தான் நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாரு, குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிக்கிட்டே இருக்கா. இந்த குழந்தை எப்போ பிறக்கும்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத தாண்டி கவின் வந்துருவான் அப்படின்ற நம்பிக்கையும் ஒரு சைடு இருக்கு. வந்துருவான்ல?
கண்டிப்பாக வருவாங்க, நீ நம்பு.
ம் சரி, வாங்க படிக்கலாம்.
இங்க பாரு, அவளை டிஸ்டர்ப் பண்ணாத. அவ படிக்கிறேன்னு உட்காந்துட்டால, படிக்கட்டும், அமைதியா இரு. கவினனை பத்தி பேசி அவளுக்கு என்ன ஞாபகத்தை கொடுக்காத.
பார்க்கவே கஷ்டமா இருக்குடி.
எங்களுக்கும் புரியுது. ஆனால் அதை விட அவள் மைண்ட் இப்போ ஃப்ரீ ஆகணும். ஏன்னா மைண்டில் தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருந்தானா எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷனாக இருக்க முடியாது. புரியுதா உனக்கு? அமைதியாக இரு.
ம்
அவளை எந்த டிஸ்டர்பும் பண்ணாத. அவள் பேசினா மட்டும் அதுக்கு பதில் சொல்லு, ஓகேவா? அவள் ஒரு 2-3 நாளைக்கு அவள் அவளாக இருக்கட்டும், ஓகேவா? இங்கே நம்ம பார்த்துக்கலாம். வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்லலாம், அதே மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. சரி வாங்க படிக்கலாம்.
ம்
மழை வர மாதிரி இருக்குல்ல? அது வராதடி, சும்மா இடி அடிச்சுட்டு போயிடும். வாங்க நம்ம படி. கவின், ஏன் பேசக்கூடாது. கவின், கவின் நிஜமாவே வந்திருக்கியா? கவின்.
ஓய் பொண்டாட்டி.
என்ன சொன்ன? பொண்டாட்டியா?
ஆமாடி, கழுத்துல தாலி கட்டிருக்கீங்கள, அதான் போட்டிருக்கியே. அப்போ நீ தானே என் பொண்டாட்டி, அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஆமா, தாலி தான் கட்டியிருக்க. இன்னைக்கு என்ன, நான் கூப்பிடாமலே நீ வந்துட்ட? இப்போ நீ நிஜமாவே வந்திருக்கியா இல்லை இது என் மனப்பிரமையா? சொல்லு.
பொண்டாட்டி கூப்பிடுறதுக்கு முன்னாடி வர வந்தா புருஷன். அதான் என் பொண்டாட்டி. இப்ப நீ என்ன மனசுல நினைச்சதானே, அதான் வந்துட்டேன் உன்னை பாக்குறதுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? படிச்சிட்டு இருக்கீங்களா?
எங்கே படிக்கிறது? அதான் மனசு ஃபுல்லாக உன் ஞாபகத்தை எனக்கு கொடுத்துட்டு போயிட்ட. இனி எங்கே நான் படிக்கிறது? நிம்மதியால் படிக்கிறேன்னு சொல்லவே மாட்டேன். உன் நினப்பு எனக்கு இருக்க தான் செய்யுது.
சரி, என் பாப்பா என்ன சொல்றா?
உன் பாப்பா புதுசாக என்ன சொல்லிட போறா? அப்பா எப்போ வருவார் அப்படி தான் கேட்டுட்ருக்கா. பாப்பா மட்டும் இல்லை, எந்த பாப்பாவும் தான். எப்போ வரப்போகிற? எத்தனை நாளைக்கு இந்த பொய்யாட்டத்தை எனக்கு காட்ட போகிற? இது பொய்ன்னு எனக்கு தெரியும், நிஜம் இல்லை. ஆனாலும் பொய்யாவது உன் கூட பேசுகிறேன்ல, அப்போது நீ சீக்கிரமாக வரணும்ல, வருவீல்ல? என்ன நீ கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணும், நான் கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்ல மாட்டியா? சஞ்சு கொடுமடி. ஏ, இவன் நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுடி. இல்லாத விஷயத்தை இருக்குன்னு நினைச்சு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றாள். ஐயோ கடவுளே, யாருக்காக இல்லைனாலும் இவளுக்காக கவின் என்ன திரும்ப வந்துடணும். முன்னெல்லாம் நீ பேசுவ, நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ நான் பேசுறேன், நீ பேசவே மாட்டேங்கிற, அப்படித்தானே? என்ன ஏன் கவின் பேச மாட்டேங்கிற? நீ சொல்லியிருக்கேன் நான் அழுகக்கூடாதுன்னு. நான் அழுகலை, சிரிச்சிட்டு தானே இருக்கேன். அப்போ நீயும் என்கிட்ட பேசணும்ல. பேசு கவின், வா பக்கத்தில். ஏன் என்னை விட்டு தள்ளி உட்காந்துருக்க? பக்கத்தில் வா. நீ என்னை 4 வருஷம் வெயிட் பண்ண சொல்லிட்டு நீ பாட்டில் போயிட்ட. இப்போ நீ இறந்து போயிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நம்பலை. ஏன்னா எனக்கு என் கவின் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வருவான். நீ சொன்னில்ல லாஸ்ட்டாக நம்ம ரெண்டு பேரும் எந்த இடத்துல மீட் பண்ணோம், அப்போ நீ சொன்னில்ல எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை விட்டு போயிட மாட்டேன், உன்னை விட்டு எந்த ஒரு இதுவுமே யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன், எப்போதுமே உன் கூட தான் இருப்பேன் நீ சொன்னில்ல. 4 வருஷம் கழிச்சு திரும்ப வந்துடுவேன்னு சொன்னில்ல, அப்புறம் ஏன்டா போன? சொன்னில்ல, அப்புறம் ஏன்டா என்னை விட்டு போன? உனக்காக தானே இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். பாருடா, உன் புள்ளையும் சேர்ந்து தானடா காத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஏன்டா போன? சொல்லுடா, சொல்லுடா. கவின், உன்னை நினைச்சு நான் அழுக கூடாதுன்னு நினைச்சாலும் என்னால முடியலடா. என்னால உன்னை நினைச்சு அழாம இருக்கவே முடியலடா. முன்ன என்கிட்ட போன்லயாவது பேசவே இல்லை, இப்ப ஏன்டா என்கிட்ட போன்ல பேச மாட்டேங்கிற? சொல்லுடா கவின், சொல்லு. என்கிட்ட போன்ல கூட பேச மாட்டேங்கிற. உன் நம்பரை நான் டெய்லியே எடுத்து பார்ப்பேன் தெரியுமா? உன் நம்பர் நான் எப்படி தெரியுமா சேவ் பண்ணிருக்கேன்? மை புருஷன் சேவ் பண்ணிருக்கேன்டா. அப்ப நீயும் மை பொண்டாட்டி தானே சேவ் பண்ணிருப்ப. அப்போ எனக்கு ஒரு கால் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சா? எத்தனை நாள் என்கிட்ட பேசாம இருக்க? இதோட எத்தனை நாள்? 5 நாள் என்கிட்ட பேசாம இருக்கியடா. ஒரு நிமிஷம் உனக்கு கால் பண்ணி நீ போனை எடுக்கலைனாலும் நான் எவ்வளவு துடிச்சு போவேன்னு உனக்கு தெரியாதா? ஏன்டா போன் எடுக்கல? ஏன் என்கிட்ட பேசல? சொல்லுடா, சொல்லு கவின், ஏன் என்னை விட்டு சொல்லுடா, நீ இல்லாதத என்னால நம்பவே முடியலடா, ஏத்துக்க முடியல. ஆனா இப்ப நீ இங்க இருக்க, நீ இங்க இருக்க, ஆனா நீ ஏன் நிஜத்துல இல்ல? பதில் சொல்லுடா. இப்படி என்ன பைத்தியமாக்கிட்டு இல்ல, உன்னவே நினைச்சு நினைச்சு இப்படி என்னைய பைத்தியமா புலம்ப விட்டுட்டு இல்ல. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா, பைத்தியமாயிட்டேன். உன் மேல ரொம்ப பைத்தியமாயிட்டேன்டா. நீ இல்லாதத என்னால ஏத்துக்க முடியாது கவின். வந்துருடா, வந்துரு கவின். நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சீனா நீ வேகமா வந்துடணும். இது எல்லாமே ஒரு கனவு மாதிரி மாறிடணும். நானு வேற்கனவே கனவெல்லாம் கண்டேன், ஆனா அது எல்லாமே இப்படி நிஜத்துல மாறும்னு நினைக்கலடா. இப்போ ஒண்ணு கெட்டு போகல, நான் கண்ட கனவு இதுவும் கனவாவே போயிட்டா எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா எதுவும் நிஜமா இருக்கக்கூடாது கவின். பதில் பேசு கவின், பேசுடா.
இங்க பாரு, உனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்றேன். என்ன, அதாவது 5 நிமிஷம் வாழ்ந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் போதும். என்ன, ஏன்னா நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையில நடந்தது அதுதான். உனக்கு நான் எதையும் டீப்பா சொல்லணும்னு கிடையாது, உனக்கு எல்லாமே புரியும். அடுத்தடுத்த 5 நிமிஷத்துக்காக நீ காத்துக்கிட்டு இருக்க பாத்தியா, அதுதான் உன்னோட காதலோட முழுமையான வெற்றி. காத்துக்கிட்டு இரு. இங்க பாரு, எதுவுமே அவசரப்பட்டு கிடைக்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லதாவே இருக்காது. அதே காத்திருந்து வர ஒரு விஷயம் நமக்கு நிலைச்சு நிற்கும். நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு நல்லாவே புரியும். சஞ்சு, நீ ஒன்று யோசிச்சு பாரு. இந்த கடவுள் யாரோட வாழ்க்கையிலுமே எதுவுமே காரணம் இல்லாம செய்ய மாட்டாரு. என்ன நல்லா யோசி, நான் உன் கழுத்துல எதுக்கு தாலி கட்டணும், எதுக்கு நம்ம ஹோட்டலுக்கு போகணும், இப்போ நீ எதுக்கு கன்சீவ் ஆகணும், இதெல்லாம் வந்து எல்லாமே எதிர்ச்சியா நடந்ததுன்னு நினைக்கிறியா? சத்தியமா கிடையாது. எல்லாமே ஒரு காரணம் இருக்கு. எல்லா விஷயத்துக்குமே லைஃப்ல ஒரு காரணம் இருக்கு. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா லைஃப் ஈஸியா இருக்கும், இல்லைன்னா கஷ்டமா இருக்கும்.
என்னடா வாழ்க்கை ஈஸி கஷ்டம், ஈஸியா ஈஸியா இருந்து என்ன பிரயோஜனம்? கஷ்டம்னா ஒரு அளவுக்கு தாண்டா கஷ்டம் இருக்கணும். கஷ்டமே வாழ்க்கையா இருந்தா எப்படிடா ஒரு மனுஷியால வாழ முடியும்? என்னால முடியல கவின். நீ இல்லாத ஒவ்வொரு நொடியும் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? நீ இல்லாததை என்னால ஏத்துக்க முடியலடா. அப்படியே இதே தடுத்து பிச்சு வெளியே எரிஞ்சிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு வலி. ஆனா எதையுமே நான் வெளியே காமிச்சிக்கல. காரணம் நீ சொல்லிட்டு போனில்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா? நல்லா யோசி, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்னு. இதே இடத்துல உனக்காக 4 வருஷம் கழிச்சு நான் காத்திருப்பேன், கண்டிப்பா நீ வரணும்னு சொல்லிட்டு போனேன். உனக்காக 4 வருஷம் காத்திருந்து அந்த இடத்துல திரும்ப வரேன்னு போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனா ஏன்டா என்ன விட்டு போன? வருவேன்னு சொன்ன வாய் ஏன்டா என்ன விட்டு போன? சொல்லுடா. இப்படி என்ன பைத்தியம் மாதிரி மனப்பிரமையில மட்டும் இருக்கணும்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போனியா? சொல்லுடா கவின், சொல்லுடா கவின். உன்னை என்னால தொடவே முடியலடா. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு கவின், உன்னை தொடணும், உன் பக்கத்துல இருக்கணும், உன் மார்பு மேல தூங்கணும், உன்னை கட்டி பிடிக்கணும்னு நிறைய ஆசையா இருக்குடா. ஆனா எதுவுமே இல்லாம பண்ணிட்டில.
ஏன்டா கவின் இப்படி பண்ணுன? நீ வந்திரு கவின், என்னதான் நீ இல்லாம ஒரு வாழ்க்கைய வாழவே முடியலடா.
சஞ்சு,
ஏய் சஞ்சு, யார்கிட்ட பேசிட்டு இருக்க? இங்கதான் உட்கார்ந்து இருக்கானே. ஐயோ ராஸ்கல், எங்க பாரு, இங்கதான் உட்கார்ந்து இருக்கான். நான் பேச பேச சிரிச்சுட்டே இருக்கேன் பாரு. என்ன அழுக வச்சுட்டு அவன் சிரிக்கிறான். மகா கலை, அவனை என்னன்னு கேளுங்க. அவனை சிரிக்க வேணாம்னு சொல்லுங்க, எனக்கு கோபமா வருது. அவன் ஏன் சிரிக்கிறான்? நான் எப்படி அழுகுறேன், அவன் சிரிக்கிறான். என்னென்னமோ பேசுறான். அவனை வர சொல்லுங்க. அவனை சிரிக்க வேணாம், அவனை வர சொல்லுங்க. அவன் இப்ப நான் கூப்பிடாமலே வந்தான், ஆனா அவன் நிஜத்துல வர மாட்டேங்கிறான். வர சொல்லுங்க.
சரி, நான் போயிட்டு வரேன். பாய்.
வேணாம்டா, வேணாம், நான் உன்னை திட்ட மாட்டேன். வேணாம் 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 கவி, நீங்க இரு, வேணாம்டா.
ஏய், நீ என்னை திட்டுங்கிறதுக்காண்டி போகல, நான் இப்போ போறேன். மறுபடியும் உன்னை பார்க்க வருவேன், சரியா?
வேணாம்டா வேணாம், என்ன கண்ணாமூச்சி ஆட்ட வேணாம். நான் உன்னை திட்ட மாட்டேன், என் செல்லம்ல. வேணாம்மா, போகாத. வேணாம் வேணாம், நீ நிஜத்துல வரலனா கூட பரவாயில்ல, எப்படியாவது வந்து என்கிட்ட பேசுடா. கவின் கவின் வேணாம் கவின், என்னை விட்டு போகாத கவின். கவின், நான் உன்னை திட்ட மாட்டேன், என் செல்லம்ல, திட்ட மாட்டேமா.
பாய்.
பாருடி, போயிட்டான். இப்படி தாண்டி 5 நாளா என்ன சாவடிக்கிறான். வர்றான் போறான் வர்றான் போறான், இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்ன நேர்ல வர மாட்டேங்கிறேன்னு கேட்டா நீ காத்துக்கிட்டு இரு, காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றான். நான் எவ்வளவு நாளடி காத்திருக்கேன், என்னால முடியல. பாருங்க, நீங்களும் தானே பாத்தீங்க, உட்காந்துருந்தேன் தானே. இப்படி ஏதான் பண்றான். இப்போ நான் உன்னை திட்ட கூட இல்ல, ஆனா போயிட்டான் பாத்தீங்களா?
ஏ சஞ்சு, அது உன்னோட மனப்பிரமை என்ன, அது நிஜம் கிடையாது, நீ நம்பு. இங்கே பாரு, என்னவா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கவின் அண்ணா வருவாங்க, உன்னை ஏமாற்ற மாட்டாங்கடி. நாங்களே இவ்வளோ சொல்கிறோம், நீயும் நம்புற, அப்புறம் ஆ ஒன்றும் அப்செட் ஆகிக்கிற. என்னம்மா உனக்கு பிரச்சனை?
உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ என் இடத்துல இருந்து பார்த்தாதான் என் வலி தெரியும். அவ போயிட்டா, அவ இனி வரவே மாட்டான். நான் கூப்பிட்டாலும் வர மாட்டான். கவி.
அடியே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ப்ளீஸ் அழாத.
முதல் பார்வை நெஞ்சில் சலனம் ஞாபகங்கள் இனிக்குதடா. மழலை போல புன்னகை ஒன்று தந்து உள்ளம் அறிந்ததடா. முதல் வார்த்தை செவியில் கீதம் காதல் உயிரை எழுப்பியதே. கனவை போல நீ வந்து கலைந்தாய், உள்ளம் சிதறி உடைந்ததே. காதல் வாசம் அறியா வயதே, வாழ நெஞ்சம் ஏங்குதடா. காதலினும் வார்த்தை மறந்து வாழ உள்ளம் மறுக்குதடா. அழைக்கிறேன், அழைக்கிறேன், என் நெஞ்சமெனும் அழுகிறேன், அழுகிறேன், என் வாடிய காதலை பார்க்கிறேன்.
டேய் தம்பி பையா, என்னாச்சுடா? ஏன்டா மூஞ்சி கிழிஞ்சு போன தவளையாட்டம் இருக்கு?
அது ஒண்ணுல அண்ணா பையா, மனசுக்குள்ள ஒரு மாதிரி என்னமோ மாதிரி இருக்குடா.
அப்படியா? என்னடா பண்ணுது?
தெரியலடா, என்னன்னு வாய் திறந்து வெளிய சொல்ல முடியல. ஆனா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குடா.
அதெல்லாம் ஒண்ணுமில்லடா, பாவக்காய் ஜூஸ் குடிச்சா சரியா போயிரும்டா. வாங்கி தரவா? நம்ம கேண்டீன்ல ஃப்ரீயா தான் விக்கிறாங்க.
ஐயோ பாவக்காய் ஜூஸ் அதெல்லாம் வேணாம்டா, நீ சும்மா இருடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா மனசுக்கு.
அப்புறம் உருண்டை, அன்னைக்கு எலெக்ஷன் சொல்லிக்கிருந்தாங்கல்ல, இன்னைக்கு வந்துட்டு உனக்கு எதிராக வந்து ஒரு ஆள் வரப்போகுது தெரியுமா உனக்கு?
ஆமா சொல்லிக்கிருந்தாங்க, வரட்டுமே, எவன்டதையும் பாத்துருவான்.
அந்த அளவுக்கான உனக்கு தைரியம் இருக்கு. சரி பாப்போம் எவன்ட்டு.
தம்பி ஏன்பா மண்டை வீங்கிருக்கு? யாரு நீ?
நாத மண்டை வீங்கிருக்கா? ஏ என்ன என் மண்டையை பார்த்தா உனக்கு வீங்கி இருக்க மாதிரி தெரியுதா? ஹே நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என் பேக்ரவுண்ட் என்ன உனக்கு தெரியுமா? என்ன பொசுக்குன்னு மண்டை வீங்கிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஹே என்ன? ஏய் லுக்கு, இங்க இங்க இங்க.
எப்பா யாருப்பா நீ? உனக்கு என்ன பிரச்சனை? வந்த என்னமோ ஓங்கி சவுண்ட் போட்டுட்டு இருக்க. உன் பேர் என்ன? யார்?
ஓ என் பேரு உனக்கு தெரியாதா? ஏய் என் பேரு உனக்கு தெரியல, நீ தான் பேசிக்கிட்டு இருக்கியா? ஏய் என் பேர் என்னன்னு சொல்லுங்கடா.
ஏ உருண்டை, நீ என்ன நினைச்சிட்ட? அவர் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அவர் பேர் என்ன தெரியுமா? அவர் தானே சோட்டா பீம்.
என்னது சோட்டா பீமா? நினைச்சேன்டா, அவன் மண்டையில கொண்ட இருக்கும் போதே நினைச்சேன். ஏ உனக்கு எவன்டா சோட்டா பீம்னு பேர் வச்சது? ஏ இங்க பாருடா, சோட்டா பீம் அசிங்கப்படுத்தின அப்படிதான் பாத்துக்க, சோட்டா பீமா பேரு.
ஏய் நிறுத்துங்க, எதுக்கு பொங்கிட்டு வர்றீங்க? என் பேரை சொன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி அதிரணும்ல, அதிர விடுவாம்ல. ஆமா என் பேர் தான் சோட்டா பீம். என்ன நான் தான் இந்த காலேஜுக்கு இப்ப நடக்க போற எலெக்ஷனுக்கு உங்க உருண்டை, அதாவது உங்க தலைவர் உருண்டைக்கு நான் வில்லனா வந்திருக்கேன். ஐ மீன் எதிரியா.
ஓ அப்படி, சரி. அங்க நிக்குதுல அந்த பிள்ளை யாரு?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அந்த பிள்ளை யாரா இருந்தா உனக்கு என்ன? ஏய் பிச்சுக்கோ, நீ போ ஃபர்ஸ்ட். ஏய் ஸ்டூபிட், என்ன என் ஆள் பேரை அசிங்கப்படுத்திட்டு இருக்க? அவன் என் ஆளு.
என்னது ஓ ஆளா? ஏண்டா நீயே சோட்டா பீமுக்கு சித்தப்பா மாதிரி இருக்க, உனக்கு இப்படி ஒரு ஆளா? சரி, அது என்ன பிச்சுக்கோ பிச்சுக்கோன்னு ஒரு பேரா?
அது ஒண்ணும் இல்ல, என் பேரு பிச்சைக்காரி. அவர் என்னைய கொஞ்சம் ஷார்ட் ஃபார்மா பிச்சுக்கோ பிச்சுக்கோன்னு கூப்பிடுவாரு. என்னோட பேரு பிச்சுக்கோ.
என்னது பிச்சுக்கோன்னு ஒரு பேரா? இலே பிச்சைக்காரின்ற பேருக்கு எப்படி நான் பேர் வைக்கிறாங்க பாரு. டேய் அண்ணா, இந்த நாட்டுல உயிர் வாழ நான் விரும்பலடா, நான் போறேன்டா.
பொறுமையா இரு தங்கச்சி, இப்படி கொந்தளிச்சுட்டே வந்தா என்ன? இரு, என்ன ஏதுன்னு கேப்ப.
இங்க பாருடா, யார வேணாலும் பகச்சுக்கோ, சோட்டா பீம் மட்டும் பகச்சுக்காத. என்ன நான் வேற மாதிரி இந்த காலேஜ்ல தானே இனி ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுப்போம்.
செருப்பு கூட பறக்காது.
எலெக்ஷன் நடக்க போகுதுல, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஓகே வரட்டா?
ஏண்டா உனக்கெல்லாம் எவன்டா சோட்டா பீம்னு பேர் வச்சது? உனக்கும் சோட்டா பீமுக்கு கொஞ்சமாவது ஒத்து போகுதாடா? ஏன்டா அப்படி வந்து நின்னுக்கிட்டு இருக்க? தேவையில்லாம எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத. எங்க உருண்டை தான் ஜெயிப்பான் சரியா? உன் ஜோலி பார்த்துட்டு.
அது எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் நீ பேசவே கூடாது, ஓகேவா? யார் ஜெயிக்கிறான்னு களத்துல இறங்கி பார்ப்போம். என்ன மிஸ்டர் பழனி முத்து, ஓகே வா. ஏ பிச்சு போலாமா? ஓகே காய்ஸ் பை. பிச்சுக்கோ போகலாமா? ஆ okay darling, by.
பாய் பிச்சுக்கோ.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். நீ எத்தனை பேரை தான் பார்ப்ப? நீ எத்தனை பேரை பார்த்து தான் எனக்கெனவே ஏற்கனவே பிறந்தவளோ நீயும் பாட்டு பாடுவ? ஏண்டா எத்தனை பேரை தாண்டா நீயும் உன் வாழ்க்கையில கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருப்ப? யாரை தாண்டா கல்யாணம் பண்ண போற?
டேய் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்டா. இனி இவதான்டா என் பொண்டாட்டி. அந்த பிச்சுக்கோ தான் என் பொண்டாட்டி.
ஏ அண்ணா வேணாம்டா, உனக்கு கெஞ்சி கேக்குறேன். பிச்சைக்கோலாம் வேணாம்டா. நம்ம குடும்பத்துக்கு பிச்சைக்காரிலாம் செட் ஆக மாட்டேடா. அவளுக்கு பேரை பத்தியா பிச்சைக்காரியாண்டா. அத டீசெண்டா பிச்சைக்கோன்னு கூப்பிடுறாளுங்கடா. இது என்னடா இது? ஏ வேணாம்டா அண்ணா, அப்படி ஒரு தப்பு செஞ்சிடாத. அதுக்கப்புறம் என்னை உயிரோடயே பார்க்க முடியாதுடா.
செத்துருடா, எனக்கு என் காதல் தான்.
ஏன்டா போனவே எடுக்க மாட்டேங்கிற? உனக்கு என்ன ஆச்சு? நானும் ஒரு வாரமா உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேனே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உனக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன். 6 வருஷம் ஆயிடுச்சுடா.
எங்கடா போன? என் போனை எடுக்க மாட்டேங்கிற. நான் ஃபோன் பண்ணி தான் எடுக்க மாட்டேங்கிறேன்னு பார்த்தா உன் அம்மாவும் உனக்கு கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம், நீ ஃபோனை எடுக்க மாட்டேங்கிற. உனக்கு என்னதான்டா பிரச்சனை? என்ன ஆச்சு? ஐயோ, இப்படி தன்னந்தனியா விட்டுட்டியே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நான் உங்ககிட்ட நேற்று சொன்னேன்ல, அந்த பொண்ணு.